ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் தமிழோடு விளையாடு தான். இதில் வந்து விடுபட்ட வார்த்தை என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சி அது என்ன வாச்சகம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இன்றைக்குள்ள வீடியோக்குள்ளே போயிடலாமா? Time start now. பதில் ஆரோக்கணம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் தமிழோடு விளையாடு தான். இதில் வந்து விடுபட்ட வார்த்தை என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சி அது என்ன வாச்சகம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இன்றைக்குள்ள வீடியோக்குள்ளே போயிடலாமா? Time start now. பதில் ஆரோக்கியம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் தமிழோடு விளையாடு தான். இதில் வந்து விடுபட்ட வார்த்தை என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சி அது என்ன வாச்சகம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இன்றைக்குள்ள வீடியோக்குள்ளே போயிடலாமா? Time start now. Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் தமிழோடு விளையாடு தான். இதில் வந்து விடுபட்ட வார்த்தை என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சி அது என்ன வாச்சகம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இன்றைக்குள்ள வீடியோக்குள்ளே போயிடலாமா? Time start now. என்ன ஃப்ரெண்ட்ஸ், யார் யார் எப்படி கண்டுபிடிச்சிட்டு இருக்கீங்க? விளையாட்டு பிடிச்சிருக்கா? இது யார் யார் எத்தனை கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all. Time start now. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், யார் யார் எப்படி கண்டுபிடிச்சிட்ருக்கீங்க? விளையாட்டு பிடிச்சிருக்கா? இது யார் யார் எத்தனை கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all. Time start now. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், யார் யார் எப்படி கண்டுபிடிச்சிட்ருக்கீங்க? விளையாட்டு பிடிச்சிருக்கா? இது யார் யார் எத்தனை கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all. Time start now. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், யார் யார் எப்படி கண்டுபிடிச்சிட்ருக்கீங்க? விளையாட்டு பிடிச்சிருக்கா? இது யார் யார் எத்தனை கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all. Time start now. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், யார் யார் எப்படி கண்டுபிடிச்சிட்ருக்கீங்க? விளையாட்டு பிடிச்சிருக்கா? இது யார் யார் எத்தனை கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all. Time start now. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், யார் யார் எப்படி கண்டுபிடிச்சிட்ருக்கீங்க? விளையாட்டு பிடிச்சிருக்கா? இது யார் யார் எத்தனை கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all. Time start now. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க உங்களுக்கான கேள்விக்கு வந்தாச்சு. இது ஆன்னு ஆரம்பிக்கிற எழுத்தில் எழுத்து ஆரம்பித்து இம்முல முடியணும். இதோட வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஆன்னு ஆரம்பிக்கிற வார்த்தைகளை எத்தனை வார்த்தைகள் உங்களால் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்கா? யார் யார் இது வரைக்கும் ஆன்சர் பார்க்கறதுக்கு முன்னாடி கமெண்ட் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you all. இதோட ஆன்சரை நாளைக்கு பார்த்துடலாம். ஓகேங்களா?